எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வெளியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வது மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. மேலும் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வது இதயத்தில் எல்லையற்ற மகிழ்ச்சியை நிரப்புகிறது. இந்த சுபஹோரையில் என்னுடைய குருநாதர் ஜோதிட விதிகளை கல்வெட்டாக என்னுடைய இதயத்திலே பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், ஜோதிட பாரம்பரிய பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற கொடிக்கம்பம் ஜோதிடர் எஸ்பி சோமசுந்தரம் ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி இன்றைய பதிவை உங்களிடத்திலே சமர்ப்பணம் செய்கிறேன். இந்த பதிவு எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆண் பெண் ஜாதகம் பொருத்தம் பார்க்குறப்போ இந்த விதிகளை நாம் சிறிது கவனித்து பார்த்து பலன் சொல்லணும். பத்து பொருத்தமும் தேவை, ஜாதக கட்ட பொருத்தமும் தேவை. இது தேவையில்லை அது தேவையில்லைன்னு சொல்லி பெரிய அறிஞர்களும் மாமேதைகளும் சொல்லிட்டு இருக்காங்க. அது அவர்களுடைய அனுபவம். ஆனால் நமது அனுபவம் இரண்டையும் பொருத்தி பார்ப்பு பார்க்க வேண்டும் என்பதுதான். குறிப்பாக ஜாதகத்தில் ஏழாம் இடம் என்பது மனைவி அல்லது கணவன். சிலருக்கு காமம் அப்பளத்தை போல இருக்கலாம், சில நிமிடங்களில் நொறுங்கி விடலாம். சிலருக்கு காமம் ஊறுகாயை போல, சிலருக்கு காமம் உப்பை போல தேவைப்படுகிற பொழுது. ஆனால் சிலருக்கு காமம் உள்நாக்கு போல பிறந்ததிலிருந்து இறந்து போகிற வரைக்கும் தவிர்க்க முடியாததாக இருப்பதாக நாம் பல ஜாதகங்களில் பார்க்கிறோம். அப்படி பார்க்கிற பொழுது கொஞ்சம் விரிவாக ஆராய்ந்தால் இந்த ஜாதகத்தினுடைய விஷயங்கள் நமக்கு புலப்படும். ஜோதிட பாரம்பரிய நூல்கள் நமக்கு நிறைய இருக்கு. ஞானிகள், மகான்கள், ரிஷிகள் எல்லாம் கொடுத்துட்டு போயிருக்காங்க. அவையெல்லாம் குப்பைகள் என்று சொல்லக்கூடிய பேரறிஞர்கள் ஜோதிட உலகத்தில் இருக்காங்க. ஆனால் நமக்கு குறை சொல்கிற அவர்களுடைய வார்த்தைகளை நீங்கள் செவி வங்கியில் சேமித்து விடாதீர்கள். அறிவுபூர்வமாக, ஆராய்ச்சி பூர்வமாக, அனுபவபூர்வமாக என்னுடைய குருநாதர் சொல்லிக் கொடுத்த சுருதிகளின்படி உங்களிடத்திலே பகிர்கிறேன். கொடிக்கம்பம் ஐயா அவங்க சொல்லுவாங்க, சுருதிகள் படி பாடல் படி ஒருத்தருக்கு கிரகங்களும் ஜாதக கட்டங்களும் அமைந்துவிட்டால், திசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால், சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும். இது ஒரு அடிப்படை கருத்து. என்னுடைய கரூர் குருநாதர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, அடுத்தவங்களுடைய அந்தரங்கத்தை பேச வேண்டாம், சில விஷயங்களை சொல்லவே வேண்டாம் என்பது அவருடைய வாக்கு. எனவே இரு குருமார்களுடைய அறிவுரையையும் ஏற்று நான் ஜோதிட நந்தவனத்தில் நாளும் நடந்து கொண்டே இருக்கிறேன், படித்து கொண்டே இருக்கிறேன். பழைய ஜோதிட நூல்களை அழுது கொண்டும் தொழுது கொண்டும் வாசித்து கொண்டே இருக்கிறேன். ஏனென்றால் நாளும் ஒவ்வொரு விதிகளை கற்றுக்கொள்கிற மாணவனாக இருப்பதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இப்பொழுது பல மலர் தேடும் வண்டு அப்படிங்கிற தலைப்பில் பார்க்க போகிறோம். ஜாதகர் ஆண், பிறந்த தேதி பதினெட்டு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று, நேரம் நான்கு மணி நாற்பது நிமிடங்கள் ஏஎம், அதிகாலையில் பிறந்திருக்காங்க. பிறந்த இடம் சென்னையில் பிறந்திருக்காங்க. ராசி கட்டம் ரிஷப லக்கணம், லக்னத்தில் புதன் சுக்கிரன் சனி பகவான், இரண்டாம் இடத்தில் சூரியன், நான்காம் இட மூன்றாம் இடத்தில் கேது, நாலு ஐந்து ஆறில் கிரகங்கள் இல்லை, ஏழாம் இடத்தில் குரு, எட்டில் கிரகம் இல்லை, ஒன்பதில் செவ்வாய் ராகு, பதினொன்னில் சந்திரன், பனிரெண்டில் மாந்தி. நவாம்ச கட்டம் சொல்றேன். லக்னம் வர்க்கோத்தமம், ரிஷப லக்னம், லக்னத்தில் சுக்கிரன், சுக்கிரனும் வர்க்கோத்தமம். சிம்மத்தில் செவ்வாய் குரு ராகு, கன்னியில் புதன் மாந்தி, விரு துலாத்தில் சூரியன், கும்பத்தில் சனிகேது, சந்திரன் வர்க்கோத்தமம், மீனத்தில் இருக்காங்க. ஜாதகர் பிறந்த பொழுது புதன் திசை இரண்டு வருடங்கள் ஆறு மாதங்கள் இருந்திருக்கு. தற்பொழுது நடப்பு திசை ராகு திசையில் ராகு புத்தி நடந்து கொண்டு இருக்கிறது. இந்த ஜாதகத்தை என்னிடத்தில் கொடுத்த பொழுது, இது ஒரு ஆறு ஏழு வருடங்களுக்கு முன்னாடி பார்த்தது. இவருக்கு ஒருவருடன் வாழக்கூடிய திருமண யோகம் இல்லை. எனவே இவர் திருமணத்தை கைவிடுவது நல்லது என்று சொன்னோம். ஒரு இரண்டு மூன்று திருமணங்கள் நடந்துருச்சு, அவங்கெல்லாம் விட்டுட்டு போயிட்டாங்க மனைவியெல்லாம். இவர் தனியாக பல மலர்களை தேடி அலையும் வண்டாக தன்னுடைய வாழ்க்கை பாதையை செம்மையாக அமைத்து கொண்டிருக்கிறார். இதற்கு ஆதாரம் என்ன? நாம் சொன்னதுக்கு ஆதாரம் என்ன? சர்வார்த்த சிந்தாமணி பாடல் இருநூத்தி பதினாறு, தஞ்சாவூர் சரஸ்வதி மகால் வெளியீடு எண் ஐநூற்றி ஆறு, பாடல் எண் இருநூத்தி பதினாறு. சங்கையாம் லாபநாதன் களத்திரம் கூட சேர்ந்து தங்கியே பார்க்க அன்றி பழமிது மிகுமே அன்றி சுங்கவன் கோணமாகில் காமமே சுகமதாகும் மங்கையர் பலரைச் சேர்வன் பாக்கியம் மட்டும்தானே. அழகான பாடல், ஒரு எட்டு வரி பாடல். சங்கையாம் லாபநாதன் களத்திரம் கூட சேர்ந்து தங்கியே பார்க்க அன்றி பழமிது மிகுமே அன்றி சுங்கவன், சுங்கவன்னா சுக்கிர பகவான், கோணமாகில் ஒன்னு அஞ்சு ஒன்பதுல இருக்கணும், காமமே சுகமதாகும், அவருக்கு காமம் கரை புரண்டு ஓடும், காம கடல் வற்றாது. எல்லோரும் காமக்காற்றில் காற்றாடி விட்டு களைத்து போகிற பொழுது இவர் காமக்கடலில் நங்கூரமிட்டு செயல்பட்டு கொண்டிருப்பார். மங்கையர் பலரை சேர்வன் பாக்கியம் மட்டும்தானே. இது பாடல். லாபநாதன் குரு பகவான் களத்திர அதிபதியுடன் கூடினாலும் சேர்ந்தாலும் அந்த ஸ்தானத்தில் இருந்தாலும் இந்த பலன் நடக்கும். பாருங்க, பதினொன்னுக்குரியவன் குரு பகவான் ஏழில் அமர்ந்து சுக்கிர பகவானை பார்க்கிறார். களத்திர காரகன் செவ்வாய் உச்சமாகி இருக்கிறார். சுக்கிரன் பொதுவாக சொல்லுவான் கா காமத்துக்கு அதிபதி. இந்த விதிகள் மட்டும் பதினொன்னாம் அதிபதி, ஏழாம் அதிபதி, சுக்கிரன் இவர்கள் சம்பந்தப்பட்டால் அவர்கள் காம நோயால் துவண்டு போய் விடாமல் மீண்டு மீண்டு எழுவார்கள். இதுக்கு இந்த விதி மட்டும் போதுமா? துணை விதிகள் வேண்டாமா? வேணுமல்லவா? லக்னாதிபதி சுக்கிரன் மூணாம் அதிபதியான சந்திரனின் சாரம் பெற்று வர்க்கோத்தமம் அடைந்திருக்கிறார். மூணாம் என்பது இடம் என்பது சிற்றின்பம். லக்னத்திற்கு ஒன்பது பத்தாம் அதிபதியான சனி பகவான் கிருத்திகை நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கிறார். சூரியன் அம்சத்தில் நீசம். லக்னத்திற்கு ரெண்டு ஐந்துக்குரிய புதன் பகவான் ராசியில் அஸ்தங்கமாயிருக்கிறார். அம்சத்தில் நீசமாயிருக்காங்க. இது நீசமாகி அம்சத்தில் உச்சமாகி மாந்தியுடன் சேர்ந்திருக்கிறார். இதுல மிக முக்கியமான ஒரு குறிப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, லக்னத்திற்கு ரெண்டு அஞ்சு கூடிய புதன் பகவான் ராசியில் அஸ்தங்கமாகி நவாம்சத்தில் புதன் மாந்தியுடன் சேர்ந்திருக்கிறார். இது ஒரு மிக முக்கியமான ஒரு குறிப்பு. நேரடியாக சந்திரனுடைய பார்வையில் இருக்கிறார். இது ஒரு மிக முக்கியமான ஒரு குறிப்பு. ஏழாம் அதிபதி செவ்வாய் உச்சம் பெற்று பாம்புடன் சேர்ந்து அவிட்ட நட்சத்திரத்தில் இருக்கிறார். தன்னுடைய சுயசாரத்திலேயே இருக்கிறார். பதினொன்னாம் அதிபதியான குரு பகவான் ஏழில் அமர்கிறார். இந்த ஜாதகர் பிறந்தது கிருஷ்ணபக்ஷ தசமி. அப்ப திதி சூனிய ராசிகள் சிம்மமும் விருச்சகமும், ராசி அதிபதிகள் சூரியனும் செவ்வாயும். மிக முக்கியமான குறிப்பு, இந்த ஜாதகர் பிறந்த நித்திய யோகம் சோபன யோகம். இந்த சோபன யோகத்துல பிறக்கிறவங்களுக்கு இது மாதிரி ஒரு அமைப்பு வந்துவிட்டால் அவர்கள் காமக்கடலில் என்றுமே கொடிகட்டி திளைப்பார்கள். குரு பகவான் பதினொன்னுக்குரிய குரு பகவான் ஏழில் திதி சூனிய ராசியில் அமர்ந்து வக்ரம் பெற்று சனி பகவான் சாரத்தை பெறுகிறார். பதினொன்னாம் அதிபதியான குரு பகவான் சுக்கிரனை பார்க்கிறார். பனிரெண்டில் அயன சயன போகமான அந்த பன்னிரெண்டாம் இடத்துல மாந்தி சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கிறார். லக்னாதிபதி சுகாதிபதி நவாம்சத்தில் பலமில்லை. அது எப்படி பலமில்லை என்பதை குருநாதர்களிடத்தில் நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று. மூன்றாம் இடத்தில் கேது பகவான் ஆயில்ய நட்சத்திரத்தில் இருக்கிறார். அப்ப இந்த அமைப்புகள்லாம் வருகிறது. மூன்றாம் இடத்தை செவ்வாய் பகவானும் ராகு பகவானும் பார்க்கிறார்கள். அப்போ இவருக்கு களத்திர காரகன் சுக்கிரன், போகக்காரகன் போகக்காரகனான ராகு, அந்த வீட்டதிபதி சனி பகவான் அனைவரும் பலம் பெற்றதனால் இவர் இயல்பிலேயே ஒரு செடியில் தேனை உண்டு வாழ்கிற வண்டல்ல. பல மலரை தேடி பல மலைகளை தாண்டி பல காமக்கடலை நீந்துகிற வல்லமை படைத்தவர். இது தவறு சரி என்பது அவரவர்களுடைய மனசாட்சி தர்மத்தை பொறுத்தது. நாம் என்ன சொல்ல வேண்டும் என்றால், கிரகங்கள் இப்படி அமைந்து விட்டது. பொருத்தம் பார்க்கிற பொழுது திருத்தம் பார்த்து பின் பொருத்தம் பார்த்து வருத்தம் வராமல் நாம் சேர்த்தி கொடுத்தோமானால் ஜோதிடர்கள் அந்த பெற்ற பெண் பிள்ளைகளுடைய தாய் தந்தையர் அவங்களுடைய இதயத்தில் இடம் பிடிக்க இயலும். எடுத்தோம் சொன்னோம் என்பது ஜோதிடம் அல்ல, எடுத்து சொன்னோம் என்பதுதான் ஜோதிடம். எனவே இதற்குரிய எளிய பரிகாரம் என்ன? இந்த விஷயம் இப்படி இருக்கிற பொழுது இந்த மனிதரிடத்திலிருந்து நாம் விலகி இருப்பதே வெற்றிகரமான விரும்பத்தக்க பரிகாரம் என்பது என்னுடைய குருநாதர் வாக்கு. எனவே இப்படி இருப்பவர்களெல்லாம் இப்படி அமையுமா என்றால் நவாம்சத்தை கூர்ந்து கவனியுங்கள். தசாபுத்தி நடைமுறைக்கு வருதா என்று பாருங்கள். மற்ற கிரக நிலைகளையும் கொஞ்சம் ஆராய்ஞ்சு பார்த்தீங்கன்னா சொல்வது உண்மை என்று ஜோதிட நூல்கள் வழியே பெரியவர்கள் உரைத்திருக்கிறார்கள். சுருதிகளின்படி ஜாதகம் அமைந்து தசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால் சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்கின்ற என்னுடைய குருநாதர் வாக்கு மேகு மேலும் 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 வலுப்பெற்று அடைந்து கொண்டே இருக்கிறது. எனவே இந்த பதிவை ஆய்வுபூர்வமாக பார்த்து கொள்ள வேண்டும். பொருத்தம் பார்க்குறப்ப எப்படி பார்க்கணும்னு பார்த்துக்குங்க. மற்றபடி இதில் யாரையும் குறை சொல்கிறதுக்காக இல்லை, பெரியவங்க இதெல்லாம் சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. சுருதிகளை படித்தால் விதிகளை தெரிந்து கொள்ளலாம், பின் பாடலே கதியாக வெற்றி கொடி நாட்டலாம் என்று சொல்லி இன்றைய பதிவை குருநாதர் திருவடிகளில் சமர்ப்பணம் செய்கிறேன். நன்றி.